Chennai Drug Bust: பலி கொடுக்கப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்த், தப்பிய பிரபல வாரிசு நடிகர், சிக்கும் பிரபல நடிகை. போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டது தொடர்பாக காவல்துறை அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறது. மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு உரிய ஆதாரங்களின் அடிப்படையிலேயே ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும், அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் 3 வருடமாக போதைப் பொருட்களை வாங்கி சப்ளை செய்துள்ளார் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள மேலும் சிலர் கைது செய்யப்படுவார்கள் என்றும், போதைப் பொருள் வைத்திருப்பவர்கள் பற்றி தெரிந்தும் காவல்துறைக்கு தகவல் தராமல் இருப்பது குற்றம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கைதான பிரசாத்தின் கூட்டாளிகள் அஜய் வாண்டையார் உட்பட அவரது நண்பர்கள் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த ஒரு மாத காலமாக பிரசாந்த் என்பவரிடம் விசாரணை நடத்தி வந்த போலீசார் அனைத்து விவரங்களையும் சேகரித்த பிறகுதான் நடிகர் ஸ்ரீகாந்திடம் நெருங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது கொக்கைன் வாங்கிய ஸ்ரீகாந்த் தான் மட்டுமே அதை பயன்படுத்தினாரா அல்லது வேறு யாருக்காவது விற்றாரா என்று தெரியவில்லை. பிறருக்கு விற்றிருந்தால் அது மிகப்பெரிய சிக்கலாக வெடிக்கும் என்றும், நடிகர் கிருஷ்ணாவும் இந்த விவகாரத்தில் சிக்கியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதிமுக ஐடி விங்கில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர் பிரசாந்த். அஜய் வாண்டையார் என்பவர் சமீபத்தில்தான் அதிமுகவில் சேர்ந்தார். இவர்கள் எல்லாம் நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு பாரில் கடந்த மாதம் மது அருந்தியிருக்கின்றனர். அப்பொழுது அங்கிருந்த இன்னொரு குரூப்புடன் இவர்களுக்கு மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இது எதிர்த்தரப்பு குரூப்புடன் பிரசாந்த் உள்ளிட்டோருக்கு ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. தற்பொழுது நுங்கம்பாக்கம் பாரில் டான்ஸ் ஆடுவதில் ஏதோ தகராறு ஏற்பட்டு அது கைகலப்பு வரை சென்றிருக்கிறது. இதில் எதிர்த்தரப்பு நபரின் மண்டை உடைக்கப்பட்டு 16 தையல் போடப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகுதான் தலைமறைவாக இருந்த பிரசாந்த், அஜய் வாண்டையார் உள்ளிட்டோரை நுங்கம்பாக்கம் போலீசார் கைது செய்து விசாரித்தனர். அப்பொழுது பிரசாந்த் சினிமா உலகை சார்ந்தவர் என்றும் ஸ்ரீகாந்தை வைத்து படம் எடுத்தவர் என்றும் தெரிய வந்தது. அந்த வகையில் ஸ்ரீகாந்த் பிரசாந்துக்கு ஏற்கனவே பழக்கம் இருந்துள்ளது. பிறகு ஸ்ரீகாந்துக்கு பிரவீன் என்ற நபரிடம் சில போதைப் பொருளை வாங்கி தந்துள்ளதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த விசாரணை முழுக்க கடந்த ஒரு மாத காலமாக நடத்தி வந்த போலீசார் அனைத்து விவரங்களையும் சேகரித்த பிறகுதான் ஸ்ரீகாந்திடம் நெருங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது கொக்கைன் வாங்கிய ஸ்ரீகாந்த் தான் மட்டும் அதை பயன்படுத்தினாரா அல்லது வேறு யாருக்காவது விற்றாரா என்பது சிக்கலாக கிளம்பியிருக்கிறது. நடிகர் கிருஷ்ணாவும் இந்த விவகாரத்தில் சிக்கியிருக்கிறார். சாதாரண ஆல்கஹால் என்றால் 4-5 நாட்கள் உடம்பில் போதையாக இருக்கும். ஆனால் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எனப்படும் கொக்கைன் இந்த போதை உடம்பில் 40 நாட்களுக்கு மேல் தங்கியிருக்கும். அந்த வகையில் ஸ்ரீகாந்த் கொக்கைன் உட்கொண்டது உறுதியானது. அத்துடன் அவர் போதைக்கு அடிமையாகி இருந்ததும் நிரூபணமாகியிருக்கிறது. படத்தில் நடித்ததற்காக அவருக்கு தரவேண்டிய பணத்தில் பணம் தராமல் கொக்கைனாக 3 முறை சப்ளை செய்யப்பட்டதாகவும், 4வது முறை தானே அதற்கு அடிமையாகி அந்த கொக்கைனை கேட்டதாகவும் போலீசாரின் விசாரணையில் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார்.
சினிமாவில் பார்ட்டிகள் நடந்தால் அதில் ஸ்ரீகாந்த் பெரும்பாலும் பங்கேற்று வந்துள்ளதாகவும் ஸ்ரீகாந்துடன் பிரசாத்தும் அந்த பார்ட்டிகளில் கலந்து கொண்டதாகவும் சொல்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து இன்னொரு தயாரிப்பாளரின் மகன், வாரிசு நடிகரின் மகன் சிக்கப் போவதாகவும் சொல்கிறார்கள். சாதாரண மதுபோதை பிரச்சனை என்றால் ஜாமீனில் விட்டு விடுவார்கள். ஆனால் கொக்கைன் என்பது இங்கு தடை செய்யப்பட்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து அதனை விற்று உபயோகித்து இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய நெட்வொர்க்காக இருக்கிறது. அரசியல் சினிமா நபர்கள் ஈடுபட்டிருப்பதால் விசாரணையும் விரிவடைந்து வருவதாகவே பார்க்கப்படுகிறது. தற்பொழுது ஸ்ரீகாந்த் பங்கேற்ற பார்ட்டிகளில் கலந்து கொண்ட நடிகர் நடிகைகள் யார் என்ற லிஸ்டை போலீசார் கையில் எடுத்துள்ளனர். சினிமா துறையினருக்கே பிரசாந்த் தான் போதைப் பொருளை சப்ளை செய்யக்கூடிய நபராக இருந்திருக்கலாம் என்றும், அதிலும் ஸ்ரீகாந்தின் நட்பை பயன்படுத்தியே சினிமா வட்டாரத்தினரிடம் அறிமுகங்களை பிரசாந்த் பெற்றிருப்பதாகவும் தெரிகிறது. அந்த வகையில் ஸ்ரீகாந்த் கேடயமாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பலியாடாக மாற்றப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.